வணக்கம், மை ஷாப்க்கு உங்களை வரவேற்கிறேன். உங்க பிசினஸ இன்னும் பேனா பேப்பரை வச்சு தான் பண்ணிட்டு இருக்கீங்களா? அத டிஜிட்டல் முறைக்கு மாத்துறது எவ்ளோ ஈஸின்னு நம்ம இப்ப பார்க்கலாம். வாங்க ஆரம்பிக்கலாம். உங்க சின்ன கடையோட கணக்குகளை இன்னும் நோட்டு புத்தகத்துல தான் எழுதிட்டு இருக்கீங்களா? யோசிச்சு பாருங்க. கையிருப்பு, வந்த ஆர்டர்கள், அப்புறம் கடன் கணக்குகள்னு எல்லாத்தையும் பேப்பர்ல மேனேஜ் பண்றது எவ்ளோ டைம் வேஸ்ட் பண்ணுது, எவ்ளோ குழப்பத்தை உண்டாக்குது இல்லையா? அது எங்களுக்கு நல்லாவே தெரியும். பாருங்க, மை ஷாப்பிங்கிறது சும்மா ஒரு ஆப் மட்டும் இல்ல, அது ஒரு முழுமையான ஈகோசிஸ்டம். இதுல கடை ஓனர்களுக்கும் சரி கஸ்டமர்ஸ்க்கும் சரி தனித்தனியா ரெண்டு ஆப்ஸ் இருக்கு. இந்த ரெண்டும் ஒன்னா சேர்ந்து வேலை செஞ்சு ஒரு செமையான தடை இல்லாத ஒரு அனுபவத்தை கொடுக்குது. இன்னைக்கு இருக்கிற இந்த மாடர்ன் ரீட்டைல் உலகத்துல சின்ன சின்ன கடைகள் நிறைய சவால்களை சந்திக்குது. ஆன்லைன்ல போட்டி போடணும், கஸ்டமர்ஸோட எதிர்பார்ப்புகள் மாறிட்டே இருக்கு, அதுக்கு ஈடு கொடுக்கணும், அப்புறம் ஸ்டாக்க சரியா மெயின்டைன் பண்றதுல இருக்கிற சிக்கல்கள், இப்படி எக்கச்சக்க பிரச்சனைகள் இருக்கு. சோ இந்த மாதிரி சவால்களை டெய்லி சந்திக்கிற ஒரு கடை ஓனர் தான் மணி. வாங்க அவரை பார்க்கலாம். அவரோட ஆசையெல்லாம் தன்னோட கடைய நல்லா வளர்க்கணுங்கிறது தான். ஆனா பாவம், இந்த பேப்பர் வேலைகள்லயே மூழ்கி போயிடுறாரு. அவருக்கு கண்டிப்பா ஒரு நல்ல தீர்வு தேவை.
மணியோட இந்த மாற்றம் எங்க ஆரம்பிக்குது தெரியுமா? நம்ம My Shop ஆப்ல ஒரு சிம்பிளான லாகின்ல இருந்து தான். அவரு தன்னோட கம்பெனி பேரு, பாஸ்வேர்ட் இதெல்லாம் கொடுத்து ஒரு சில செகண்ட்ஸ்லயே தன்னோட டிஜிட்டல் பயணத்தை ஆரம்பிச்சிடுறாரு.
லாகின் பண்ண உடனேயே மணி தன்னோட கடை பேரு, அட்ரஸ், லோகோ மாதிரி டீடைல்ஸ் எல்லாம் என்டர் பண்றாரு. பாருங்க, ஒரு சில நிமிஷத்திலேயே அவரோட கடைக்குன்னு ஒரு டிஜிட்டல் ப்ரொஃபைல் ரெடி ஆயிடுச்சு.
அடுத்த ஸ்டெப் என்னன்னா, தன்னோட எல்லா ப்ராடக்ட்ஸையும் ஆட் பண்றாரு. விலை, எவ்ளோ ஸ்டாக் இருக்குங்கிற மாதிரி எல்லா விவரங்களையும் கொடுத்து ஒவ்வொரு ப்ராடக்ட்டுக்கும் ஒரு தனி கியூஆர் கோடையும் உருவாக்குறாரு. அவ்ளோதான், பேப்பர்ல இருந்து அவரோட மொத்த இன்வென்ட்ரியும் இப்போ கம்ப்ளீட்டா டிஜிட்டல் ஆயிடுச்சு. சரி, இப்போ கதையோட இன்னொரு பக்கம் போலாம். வாங்க, நம்ம கஸ்டமர் மணிகண்டனை பார்க்கலாம். அவருக்கு ஒரு ஈஸியான வசதியான ஷாப்பிங் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும். கஸ்டமர் ஆப் வழியா மணிகண்டன் தன்னோட பேரு, இமெயில், அட்ரஸ்னு டீடைல்ஸ் எல்லாம் கொடுத்து சட்டுன்னு அவரோட ப்ரொஃபைல கிரியேட் பண்ணிடுறாரு. இனிமே கடையில போய் கியூல நிக்க வேண்டிய அவசியமே இல்ல. ஷாப்பிங் பண்றது இப்போ ரொம்ப ரொம்ப சிம்பிள்.
இப்ப பாருங்க, மணிகண்டனால மணிக்கடையில இருக்கிற மாம்பழம், பால், பென்சில்னு எல்லா பொருட்களையும் அதோட விலை, ஸ்டாக் விவரங்களோட பார்க்க முடியுது. அவருக்கு வேணுங்கிற பொருளை ஈஸியா கார்ட்ல ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போதான் அசல் விஷயத்துக்கே வரோம். மணிகண்டன் ஆர்டர் பண்ணும்போது நம்ம கடை ஓனர் மணிக்கு என்ன நடக்குது, இந்த ரெண்டு ஆப்பும் எப்படி ஒன்னா சேர்ந்து ஒரு சூப்பரான அனுபவத்தை உருவாக்குதுன்னு பார்க்கலாமா? இத நல்லா கவனிங்க. மணிகண்டன் ஆர்டரை கன்ஃபர்ம் பண்ணின அடுத்த செகண்டே மணியோட ஆப்புக்கு ஒரு புது நோட்டிஃபிகேஷன் வருது. இதனால எந்த ஒரு ஆர்டரும் மிஸ் ஆகாது, எந்த கஸ்டமரையும் காக்க வைக்க வேண்டியதில்ல. இந்த ரியல் டைம் கனெக்ஷன் தான் இந்த சிஸ்டமோட உண்மையான பவர்.
இப்ப மணிக்கு ஒவ்வொரு ஆர்டரையும் மேனேஜ் பண்றது ரொம்பவே ஒழுங்கா இருக்கு. ஆர்டர் வந்ததும் அது பிளேஸ்டு லிஸ்ட்ல இருக்கும். அவர் அதை ரெடி பண்ணும்போது பெண்டிங்னு மாத்திக்கலாம். கடைசியா கஸ்டமருக்கு அனுப்பும்போது ஷிப்ட்னு ஸ்டேட்டஸ மாத்திடலாம். எல்லாம் சிஸ்டமேட்டிக்கா நடக்கும்.
மணி அந்த ஆர்டரோட டீடைல்ஸ பாக்குறாரு, கஸ்டமரோட தகவல்களை செக் பண்றாரு, அப்புறம் ஒரே ஒரு டச்ல ஸ்டேட்டஸ பெண்டிங்ல இருந்து ஷிப்டுக்கு மாத்திடுறாரு. சிம்பிள், அவ்ளோதான்.
இந்த ஒரு சின்ன ஸ்டேட்டஸ் சேஞ்ச்ல மணியோட ஆர்டர் லிஸ்ட் ஆட்டோமேட்டிக்கா அப்டேட் ஆகிடுது. இதனால எல்லா கஸ்டமர் ஆர்டர்ஸையும் குழப்பமே இல்லாம நீட்டா ட்ராக் பண்ண முடியுது.
கடைசியா ஒரு ப்ரொஃபஷனல் பில் ஆட்டோமேட்டிக்கா ஜெனரேட் ஆகிருது. இது மணியோட கடைக்கு ஒரு நல்ல பேரை கொடுக்குது. இந்த பில்ல பிரிண்ட் பண்ணலாம், இல்லனா கஸ்டமருக்கு டிஜிட்டலாவே அனுப்பிக்கலாம். ஆனா மை ஷாப்போட வேலை வெறும் ஆர்டர்ஸ மேனேஜ் பண்றதோட முடியல. ஒரு சேல்ஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் இதோட உண்மையான பவரே தெரிய வரும். இது வெறும் ஒரு விற்பனை கருவி மட்டும் இல்ல, இது ஒரு பிசினஸ் இன்டெலிஜென்ஸ் டூல். மணியோட இந்த டேஷ்போர்டை பாருங்க. மொத்த சேல்ஸ் எவ்ளோ, எத்தனை ப்ராடக்ட்ஸ் வித்திருக்கு, கையிருப்பு எவ்ளோ இருக்குன்னு எல்லா முக்கியமான தகவல்களையும் ஒரே ஸ்கிரீன்ல ஒரே பார்வையில பாத்துடலாம்.
இங்க பாருங்க, டோட்டல் சேல்ஸ் பதினாறாயிரத்தி இருநூறு ரூபாய். இது சும்மா ஒரு நம்பர் இல்லைங்க. மணி தன்னோட பிசினஸ எவ்ளோ திறமையா நடத்திட்டு இருக்காருங்கிறதுக்கு இது ஒரு தெளிவான ஆதாரம்.
இன்னும் டீப்பா அனலைஸ் பண்ணணுமா? அதுக்கும் வழி இருக்கு. சேல்ஸ் ரிப்போர்ட்ஸ், ப்ராடக்ட் ரிப்போர்ட்ஸ், ஏன் எக்ஸ்பைரி ரிப்போர்ட்ஸ் வரைக்கும் எல்லா டீடைல்டான ரிப்போர்ட்ஸும் இதுல இருக்கு. இதெல்லாம் மணியோட பிசினஸ் பத்தி ஒரு தெளிவான ஐடியாவை கொடுக்கும். உதாரணத்துக்கு இந்த ஃபாஸ்ட் மூவிங் ப்ராடக்ட்ஸ் ரிப்போர்ட்டை பாருங்களேன். எந்த பொருள் கஸ்டமர்ஸ் கிட்ட ரொம்ப பாப்புலரா இருக்குன்னு மணி உடனே தெரிஞ்சுக்கலாம். சோ அந்த பொருட்களை அதிகமா ஸ்டாக் வச்சு தன்னோட லாபத்தை இன்னும் அதிகப்படுத்த முடியும்.
அது மட்டும் இல்ல, சின்ன கடைகளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஃபீச்சர் இது. கஸ்டமர்ஸோட கடன் கணக்குகளை, அதாவது கிரெடிட்டை ரொம்ப ஈஸியா மேனேஜ் பண்ணலாம். யாரு எவ்ளோ பாக்கி வச்சிருக்காங்கன்னு இந்த ஆப் துல்லியமா ட்ராக் பண்ணி காட்டிடும்.
சுருக்கமா சொல்லணும்னா, மை ஷாப்ங்கிறது உங்க கடைக்கு தேவையான எல்லாத்தையும் ஒரே இடத்துல கொடுக்கற ஒரு கம்ப்ளீட் சொல்யூஷன், ஒரு all in one P O system மாதிரி.
அப்போ உங்களுக்கு என்னெல்லாம் கிடைக்குது? ஒரு முழுமையான point of sale system, inventory control, customer order பண்றதுக்கு ஒரு ஆப், கிரெடிட் மேனேஜ்மெண்ட், அப்புறம் பவர்ஃபுல்லான பிசினஸ் அனாலிட்டிக்ஸ். இது எல்லாமே ஒரே ஒரு சொல்யூஷன்ல உங்களுக்கு கிடைக்குது.
டெக்னாலஜி உங்க பிசினஸ மொத்தமா மாத்துறதுக்கு ரெடியா இருக்கு. அதை இன்னும் ஈஸியாகவும் இன்னும் லாபகரமானதாகவும் மாத்த போகுது. இப்போ கேள்வி என்னன்னா, உங்க கடைய இந்த டிஜிட்டல் உலகத்துக்கு கொண்டு வர நீங்க தயாரா?